வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, மீண்டும் உங்களுக்காக இதோ ஒரு கவிதை. வலிகள் பல வகைப்படும். அதில் ஏமாற்றத்தின் காரணமாக ஏற்படும் வலி உள்ளத்தின் மகாவலி. இதோ அந்த கவிதை உங்களுக்காக. ஏமாற்றத்தின் வலி. கவிதை ஏமாற்றத்தின் வலி. உன்னை எண்ணி எண்ணி கனவு கண்டேன் கண்ணே என் கண்ணே. வானம் கண்ணீர் சிந்த சிந்த பூமி மகிழும். வானத்தைப் போல் நான் அழுகிறேன். அதனால் நீ சிரிக்கிறாய் அப்போ நான் உணர்கிறேன். உன்னை எண்ணி எண்ணி கனவு கண்டேன் கண்ணே. வானம் கண்ணீர் சிந்த சிந்த பூமி மகிழும். வானத்தைப் போல் நான் அழுகிறேன். அதனால் நீ சிரிக்கிறாய் அப்பப்போ நான் உணர்கிறேன். ஆசை வந்து என்னுக்குள் மோதியது. அதனால் மற்றவரை குற்றம் சொல்ல முடியாது. உப்பை ஏற்றிச் சென்றேன் மழை கொட்டியது. மாவை எடுத்துச் சென்றேன் புயல் அடித்தது. தப்பு தப்பாய் கணக்குகள் போட்டேன். பட்ட மரம் போல் தொட்டது புத்தி அதன்பின் பட்டது பக்தி. காதல் என்னும் கோட்டையை கண்ணுக்குள் கட்டினேன். அத்தனையும் இடிந்தது இன்று. உன் வலியால் துடிக்கிறேன் நாளும் உணர்கிறேன் இப்போ நானும். உப்பு ஏற்றிச் சென்றேன் மழை கொட்டியது. மாவை எடுத்துச் சென்றேன் புயல் அடித்தது. ஆசை வந்து என்னுக்குள் மோதியது. அதனால் மற்றவரை குற்றம் சொல்ல முடியாது. தப்பு தப்பாய் கணக்குகள் போட்டேன். பட்ட மரம் போல் தொட்டது புத்தி அதன் பின் பட்டது பக்தி. காதல் என்னும் கோட்டையை கண்ணுக்குள் கட்டினேன். அத்தனையும் இடிந்தது என்று உள்வலியால் துடிக்கிறேன் நாளும் உணர்கிறேன் இப்போ நானும். அத்தனையும் இடிந்தது என்று உள்வலியால் துடிக்கிறேன் நாளும் உணர்கிறேன் இப்போ நானும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. முடிந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.